ஏன் கருப்பாச்சு? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி காக்கா வெள்ளையா இருந்துச்சாம். அப்ப எல்லா காக்காவும் ரொம்ப தூரமா சூரியன் வரைக்கும் பறந்து போகுமாம். சூரியபூர் நாட்டோட ராஜாவுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு அழகான இளவரசி பிறந்தாங்களாம். அவங்க பேரு அப்புதா. அவங்க விளையாடுறத பார்த்த சூரியனுக்கு அவங்களே ரொம்ப பிடிச்சு போச்சாம். இளவரசிக்கும் சூரியனை பிடிச்சிருச்சாம். ரொம்ப நல்ல நண்பர்களாக மாறிட்டாங்க. ஒரு நாள் சூரியன் இந்த இளவரசிக்கு பரிசு கொடுக்க நினைச்சுதாம். சூரியன் கிட்ட வரைக்கும் பறக்கிற காக்காவை கூப்பிட்டு பையில சந்தனம், வாசனை திரவியங்கள், முத்து மாலை எல்லாம் கொடுத்து இளவரசி கிட்ட கொடுக்க சொல்லிச்சாம். காக்கா அந்த பைய தூக்கிக்கிட்டு இளவரசி இருந்த அரண்மனை நோக்கி பறந்து போகும் வழியில் திருமண ஊர்வலம் போயிட்டு இருந்துச்சு. அது நிறைய பழங்கள், உணவுப் பொருட்கள் எடுத்துட்டு போனாங்க. காக்காவுக்கு கொஞ்சம் உணவாச்சும் கிடைக்குமேன்னு ஆசைப்பட்டு பைய ஒரு மரத்துல மாட்டிட்டு திருமண ஊர்வலத்துக்கு போச்சாம். மரத்துக்கு கீழே இருந்த ஒருத்தன் பைய பார்த்து மரத்துல ஏறி பைய எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மரத்துல இருந்த குப்பை எல்லாம் பையில எடுத்து போட்டுக்கிட்டு கிளம்பிட்டான். காக்கா நல்லா சாப்பிட்டு வந்து பைய எடுத்துக்கிட்டு இளவரசி கிட்ட சூரியன் கொடுத்த பைய கொடுத்துச்சாம். திறந்து பார்த்த இளவரசிக்கு அதிர்ச்சி. இந்த சூரியன் ஏன் இப்படி பண்ணிடுச்சு? என் மேல அன்பே இல்லை, எல்லாம் நடிப்புன்னு சொல்லிட்டு பைய தூக்கி போட்டுச்சாம். மறுநாள் காலை சந்தோஷமா இளவரசியை பார்க்கலாம்னு வந்த சூரியன் அந்த பை கீழே கிடந்ததை பார்த்து ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு புரிஞ்சுச்சாம். பயங்கர கோபம் வந்துருச்சாம். காக்காவை கோபமா பார்த்த உடனே வெளியா இருந்த காக்கா கருப்பா மாறிடுச்சாம். அது கொடுக்கும் வேலையை சரியாக செய்தல் வேண்டும்.